களவாணி பேலா யாரு நாங்க மாமி நம்மள என்ன பாருங்க மாமி உள்ள சிக்கன் வாசனை வருது பாருங்க சொல்லிட்டாங்க அப்புறம் என்ன வாழ நம்ம போவோம் கலவாண்டது நானு பேசியே ஆட்டைய போட்டு புரியலடா போய் போய் உக்கர கலவான் இருக்கிற என்கிட்ட கேட்டிருந்தா மூடியோட தான் வந்திருப்பான்ல டேய் சாமி நீ பேசுறது புரியல வேணும்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துரு எவ்வளவு தெளிவா பேசுற உனக்கு புரியலன்னா நான் என்ன இது பேசுறது புரிய மாட்டேங்குது என்ன சொல்ல வரான்னு தெரிய மாட்டேங்குது இத மட்டும் அந்த மனுஷன் உயிரோட இருந்து கேட்டாருன்னு வச்சுக்க தேடி வந்து கொலவ நீட்டு போயிருவாரா முதல்ல போடா